அப்பத்தா வீட்டுல போய் ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. கோமதி வீட்டுல இருக்க எல்லாரையும் போலீஸ் வந்து ஜீப்ல அள்ளிக்கிட்டு போகுது. என் மக பாவம், என் மக கோமதி பாவம், என் பேத்தி ராஜியும் ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்து இருக்கிறா, இதெல்லாம் என்னன்னு யாரும் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு அப்பத்தா ஒப்பாரி வச்சு அழுகுறாங்க. அந்த நேரத்துக்கு வர முத்துவேலும் சக்திவேலும் அப்பத்தா அழுகிறத பார்த்துட்டு, மா எதுக்குமா நீ இங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, பாண்டியன் வீடு எக்கேடு கேட்டா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி சக்திவேல் ரொம்ப கோவத்தோட பேசுறாரு. முத்துவேலும், ஆமாமா அவன் நம்மளுக்கு பண்ணின துரோகத்துக்கு இப்பதான் அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு முத்துவேலும் சொல்றாரு. உடனே அப்பத்தா சொல்றாங்க, போதும் நிறுத்துங்கடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டா அந்த குடும்பத்துல அந்த வீட்டுல இருக்க ஒரு சின்ன புள்ள, அந்த புள்ளைக்கு இருக்க மனசு கூட இங்க இருக்க பெரிய மனுஷன்கள் யாருக்குமே இல்லையா? ஏண்டா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு இருந்தா நீ எல்லாம் பெரிய மனுஷனா? அந்த புள்ள அரசி நம்ம பையன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணுனா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தான், வாழ்நாள் முழுதும் வெளியில வர முடியாதபடி ஒரு கேஸ் இருக்கு, பொம்பளை பிள்ளைய கடத்தி வீட்டுல கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்தினது. ஆனா அந்த புள்ள ஒரு நிமிஷத்துல இந்த கேஸ வாபஸ் வாங்கி நம்ம வீட்டு பிள்ளைய நம்மளுக்கு திருப்பி கொடுத்துருக்கா. எதுக்காக? அவன் செஞ்சது தப்பு இல்லைன்னு அர்த்தமாடா? நாமெல்லாம் அழுது கஷ்டப்படுவோம் அப்படின்னு தானே சொன்னான். குமாரோட அம்மா அழுவாங்க, அவங்க பாவம் அப்பத்த அழுவாங்க, அதனால நான் இந்த கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி தானே அவ கேஸ வாபஸ் வாங்கினா. அந்த நல்ல மனசுக்கு ஒரு நன்றி விசுவாசம் கூட உங்களுக்கு இல்லையாடா? கோமதி இன்னைக்கு நம்ம வீட்டு புள்ளதாண்டா, ஏதோ தெரியாம தப்பு செஞ்சிட்டா, அவளுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா. அந்த நேரம் நம்மளுக்கு அது பெரிய அசிங்கம் தான், அவமானம் தான், தலை நிமிர முடியாம கஷ்டப்பட்ட உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஏன் குமார் தப்பு செய்யலையா? குமாரு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணுனா. அவங்க வீட்டு மருமக மீனா, நம்ம பிள்ளை ராஜி ரெண்டு பேரையும் சேர்த்து கடத்தினான். அத கூட அந்த பிள்ளைங்க வீட்டுல சொல்லி குமார் மேல எந்த கம்ப்ளைண்டும் கொடுக்கல. ரெண்டாவது அந்த அரசி பிள்ளைய லவ் பண்றேன்னு பொய் சொல்லி கல்யாணத்தன்னைக்கு கடத்தி அந்த பிள்ளையோட கல்யாணத்தை நிறுத்தி பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துனீங்கல்ல. இது வரைக்கும் உங்க ஆத்திரமும் உங்க கோபமும் தீந்து போகலையாடா? இன்னமும் என்ன பண்ணுனா உங்க கோபம் தீந்து போகும்? என் புள்ள கோமதி, நீங்க வர்றீங்களோ இல்லையோ நான் போறேன். என் மகளுக்காக, என் பேரும்பேத்திகளுக்காக நான் போய் அங்க நிப்பேன். ஏண்டா கோமதிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாரு பாண்டியன், அவர் என்ன கோமதியை கஷ்டப்படுத்திட்டாரா? என்ன விரும்பி வந்த ஒரு பொண்ணுன்னு தங்கத்தட்டுல வச்சு தாங்குறாரா? உங்க கண்ணு முன்னாடி உங்க தங்கச்சியை நான் நல்லா வச்சிருக்கிறேன்னு வீடு வாங்கி வசதியா வாழ வச்சுக்கிட்டு இருக்காரா? நம்ம புள்ள அவரை நம்பி போச்சு, கஷ்டப்படுது, அழுகுது, கண்ணீர் வடிக்குதுன்னா நீங்க ஆத்திரப்படுறதுல கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அந்த பிள்ளை அந்த ஆளை கல்யாணம் பண்ணி நல்லா தானடா வாழுது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த மொத்த குடும்பமும் உங்களை பத்தி யோசிச்சுச்சே. இன்னைக்கு அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஒண்ணுமில்லாத பிரச்சனை, எவனோ ஒருத்தன் வந்து பொண்ணை கொடுத்துட்டு இந்த குடும்பத்து மேல கேஸ் போட்டு மொத்த குடும்பத்தையும் பெருசு சிறுசுன்னு பார்க்காம பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காம எல்லாரையும் அள்ளி கொண்டு ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. நீங்க இறக்கப்பட்டு போக மாட்டீங்கல்ல, நான் போறேன்டா அப்படின்னு அப்பத்தா கத்துறாங்க. நீங்க போகாட்டி இருங்க அப்படின்னு கோவப்பட்டு போகும்போது மாரியும் வடிவும், நானும் வர்றேன் அத்தை, அரசி எங்களுக்காகவும் நல்லதான் பண்ணிருக்கு, கோமதி நல்ல பொண்ணுதான், நாங்க வர்றோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இதெல்லாம் பாக்குற முத்துவேலும் சக்திவேலும், போதும் நிறுத்துங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் எங்களை குத்தி காட்டி அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு கேக்கும்போது, இல்ல முத்து, நீ யோசிச்சு பாரு, கோமதி விரும்புச்சுன்ற ஒரே காரணத்துக்காக அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணாரு பாண்டியன். அதை தவிர அந்த ஆளு ஏதாவது தப்பு பண்ணிருக்காரா? ஏன் உன் பொண்ணு யாரையோ நம்பி போச்சு ராஜி, அங்க போய் அவன் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். அந்த புள்ள அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைச்சு கதிரு உன் மகளை தாலி கட்டி மரியாதையா கூட்டிக்கிட்டு வரல. அந்த பயல நீங்க என்ன அடி அடிச்சிருப்பீங்க? ஒரு வார்த்தை வாயை திறந்து சொன்னானா? உன் பொண்ணு செஞ்ச தப்புக்கு திட்டும் அடியும் பழியும் அவன் வாங்கிக்கிட்டான். அப்ப கூட அவன் சொல்லல. ராஜியா வாயை திறந்து சொன்ன பிறகு தானடா உண்மை வெளியில வந்துச்சு. அப்ப கூட பாண்டியன் திமிரா பேசல, என் புள்ள உங்க மானத்தை காப்பாத்திருக்குன்னு பெருமையா பேசல, அமைதியா தானையா இருந்தாரு. அதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேணாமா அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் ரோஷம் வருது. சக்திவேல் உடனே, சரி ஆத்தா நீ கத்தாத, என் மகனுக்காக உதவி பண்ணதுக்காக நானும் போய் அவங்களுக்கு உதவி பண்றேன், அண்ணே வாங்க அண்ணே போலாம் அப்படின்னு சக்திவேல் கூப்பிடுறாரு. முத்துவேலும், சரி சக்தி, என் மகளும் அங்கதானே வாழ்றா, என் மகளோட மானத்தை காப்பாத்துனது அந்த குடும்பம் தான், சரி நானும் வரேன் அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் கிளம்புறாங்க. குமாரும் உடனே, அப்பா நானும் வரேன்பா, என் மேல கொடுத்த கேசத்தானே அரசி வாபஸ் வாங்கினா, அந்த நன்றி கடனுக்காக நானும் வரேன்பா அப்படின்னு மூணு பேரும் கிளம்பி வராங்க. சக்திவேலை முத்துவேலையும் பார்த்த உடனேயே நமக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி ராஜி வேகமா ஓடி வந்து அவங்க அப்பா கிட்ட அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அவங்க அப்பாவும் மகளோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு அரவணைச்சுக்கிறாரு. இத பாக்குற கோமதியும் மனசிலகி நம்ம அண்ணன் நம்மளுக்காக தான் வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு வேகமா ஓடி வராங்க. கோமதியோட மனசுக்கு ஏத்த மாதிரி சக்திவேலும் முத்துவேலும் கோமதியோட கையை பிடிச்சு ஆறுதல் கொடுக்கறாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்டையும் போய், என்ன மேடம், இந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம் தான், பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து கொடுமைப்படுத்துற குடும்பம்லாம் இல்ல, நாங்க எதிர்த்த வீடுதான், கண்ணால பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி வந்த 2 வருஷத்துலயும் இங்க நல்லா தான் வசதியா இருக்கா. அந்த பொண்ணோட குடும்பம் செராவயில்ல போய் விசாரிச்சீங்கன்னா தெரியும், ஊரை சுத்தி கடன், பொய் பொய், ஊரெல்லாம் ஆளுக்கு ஒரு பொய் சொல்லி வச்சிருக்காங்க. நாங்க விசாரிச்சு பார்த்தது வரைக்குமே அந்த குடும்பம் அவ்வளவு ஒண்ணும் நல்லவங்க இல்ல. அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்க எப்படி மேடம் எடுத்துக்கிருவீங்க?
ஏன் விசாரிக்க மாட்டீங்களா? இவங்க சொன்ன வார்த்தைகள் உண்மையா பொய்யான்னு நீங்க விசாரிச்சு பாருங்க மேடம். பாண்டியன் குடும்பத்துல அவங்களோட மக நிம்மதியா வசதியா தான் வாழ்ந்திருக்கா. வரதட்சணை கொடுமைன்னு சொல்ற அளவுக்கு ஒன்னும் பாண்டியன் குடும்பம் தரங்கெட்ட குடும்பம் இல்ல மேடம். அதோட வரதட்சணையோ பணமோ கொடுக்கற அளவுக்கு மாணிக்கம் குடும்பம் அவ்வளவு வசதியானவங்களும் இல்ல. அவங்க கிட்ட வருமானமே இல்லைன்னு பாண்டியனோட மளிகை கடையில தான் அந்த மாணிக்கம் எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த ஆளு சரியான சோம்பேறி மேடம், அடுத்தவங்களை ஏச்சு ஏமாத்தி திங்கிறவன் அப்படின்னு சக்திவேலும் நிறைய விஷயங்களை இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்றாங்க, சார் வரதட்சணை கொடுமை, அடுத்தது அடிச்சு துன்புறுத்துறது, இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க மேடம். எது வேணா சொல்றவங்க சொல்லலாம் மேடம், நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க விசாரிச்சு பாருங்க. ஏன் சம்பந்தப்பட்ட அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து விசாரிங்க, அந்த புள்ள சொல்லட்டும் அடிக்குதுன்னு. அந்த புள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா? அப்பா அம்மா என்ன பக்கத்துல இருந்தா பார்த்தாங்க மேடம், அந்த பொம்பளை வாயை திறந்தாலே பொய் தான் மேடம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொன்ன உடனேயே இன்ஸ்பெக்டர் மேடம் ஒரு 2 கான்ஸ்டபிள் அனுப்பி தங்கமயில கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயில கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. கூட்டிக்கிட்டு வந்த உடனேயே தங்கமயில் கிட்ட விசாரிக்கிறாங்க, சரவணன் உன்னை அடிச்சு துன்புறுத்துறாரா அப்படின்னு கேட்கும்போது தங்கமயில் எதுவுமே சொல்லாம இருக்காங்க. மா வரதட்சணை கேட்டாங்களா? எவ்வளவு வரதட்சணை கொடுத்தீங்க? உங்க அப்பா அம்மா வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷன்ல வச்சிருக்கோம், ஒருத்தர் விடாம எல்லார் மேலே கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காங்க, நீ உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் கிட்ட ஏற்கனவே பாக்கியமும் மாணிக்கமும் சொல்லி வச்சிருக்காங்க, நாங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நீயும் ஆமான்னு சொல்லி பேசு, இல்லன்னு வை உன் வாழ்க்கையை காப்பாத்த முடியாது அப்படின்னு. ஆனா தங்கமயிலுக்கு நல்லாவே தெரியுது, பாண்டியன் குடும்பத்துல யாருமே என்ன கொடுமைப்படுத்தலையே, இந்த உண்மையை சொன்னாதான் நாளைக்கு நாம அந்த குடும்பத்துல போய் வாழ முடியும். எனக்கு நான் அந்த வீட்டு மருமக தான், நான் அங்கதான் போய் வாழணும். அம்மா பேச்ச கேட்க கூடாது, அம்மா என்ன வேணா சொல்லட்டும், மாமாவோட மொத்த குடும்பமும் இப்படி வந்து ஸ்டேஷன்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கதை பார்க்க என்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு தங்கமயிலு, இல்ல மேடம், எங்க அம்மா சொன்னது எல்லாமே பொய் தான், என்னைய யாருமே அடிக்கல, துன்புறுத்தல, பணமோ நகையோ போய் அம்மா வீட்டுல வாங்கிட்டு வான்னு சொல்லல. எங்க பக்கம் நிறைய தப்பு இருக்குது மேடம், நாங்க பொய் சொன்னோம். நான் +2 தான் படிச்சிருக்கேன், ஆனா காலேஜ் படிச்சிருக்கேன்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவரை விட நான் 2 வருஷம் பெரியவ, ஆனா 2 வருஷம் சின்னவன் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க என் மேல கோவப்படுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, நியாயம்தான். ஆனா டைவர்ஸ்க்கு மட்டும் நான் ஒத்துக்கிற மாட்டேன் மேடம். அவர் தான் என் புருஷன், அதுதான் என்னோட வீடு, நான் அந்த வீட்டுக்கு தான் மேடம் போகணும், யாருமே என்ன கொடுமைப்படுத்தல அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் கேக்குறாங்க, மா நல்லா யோசிச்சு சொல்லு, நீ உன் மாமனார் வீட்டுல போய் வாழணுன்றதுக்காக பயந்துகிட்டு உண்மையை மறைச்சு பொய் சொன்னீன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா நாங்க எடுத்துக்கிற மாட்டோம். அதுவும் போக உங்க அம்மா கஷ்டப்பட்டு 80 பவுன் நகை போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. 80 பவுன் நகை கேட்டவங்க வரதட்சணை கேட்டுதான் தானே அர்த்தம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கேட்கும்போது, இல்லைங்க மேடம், என்னை கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணையா எதுவுமே கேட்கல, கல்யாணம் கூட நாங்களே செலவு செஞ்சுக்கிறோம் அப்படின்னு தான் எங்க மாமா சொன்னாரு. எங்க அம்மா தான் கௌரவம்னு சொல்லிட்டு 80 பவுன் நகை போடுறேன்னு சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா சொன்ன எல்லாமே பொய் தான். எங்க அம்மா கவரிங் நகை தான் போட்டு விட்டாங்க. 8 பவுன் மட்டும்தான் தங்க நகை. எங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தையில கூட உண்மையே இல்ல மேடம் அப்படின்னு தங்கமயிலு உண்மையை எல்லாத்தையும் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த மேடமும் தங்கமயில் சொன்ன உடனேயே பாக்கியத்தை கூப்பிட்டு மாணிக்கத்தையும் பாக்கியத்தையும் லாக்கப்ல போடுறாங்க. தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட, மா மன்னிச்சிருமா, நீ கொடுத்தது பொய் கேஸ் தான், உன் கேஸ நீயே வாபஸ் வாங்கு, அப்படின்னா உன்னை இன்ஸ்பெக்டர் மேடம் வெளியில விட்டுடுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் உன் பேச்சை கேட்டு பொய் சொன்னேன்னா நாளைக்கு நான் அந்த குடும்பத்துல போய் வாழ முடியாது. என்னைய கூட்டிட்டு போறாங்களா போகலையான்றது அடுத்த விஷயம். ஆனா நான் அந்த குடும்பத்துக்கு எதிரா எந்த பொய்யும் சொல்ல மாட்டேமா அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. பாண்டியனோட மொத்த குடும்பமும் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வர்றாங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்ல, நாங்க தான் தப்பா கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டோம், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பாண்டியன் குடும்பத்தை வெளியில அனுப்பிடுறாங்க. பாண்டியன் நேரா வந்து முத்துவேல்ட்டையும் சக்திவேல்ட்டையும், ரொம்ப நன்றி, எனக்காக ஸ்டேஷன் வரைக்கும் வந்தீங்க, என் மொத்த குடும்பமும் இங்க வந்து உட்கார்ந்து கிடக்குது, கோமதி பாவம் அழுது அழுது பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கா, எங்க குடும்பத்துக்காக நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பாண்டியன் கையெடுத்து கும்பிடுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.